தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி எம்பிக்கு ஆதரவு கேட்டு தமிழக அரசின் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணத்திட்டம் மற்றும் மகளிர் உரிமை தொகை, கல்லூரி மாணவிகளுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் ஆகியவற்றை எடுத்துக் கூறி மேயர் ஜெகன் பெரியசாமி வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி எம்பியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய தூத்துக்குடி மாநகராட்சி மேயரும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான ஜெகன் பெரியசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் இன்று தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகள் மற்றும் பேருந்தில் இருந்த பயணிகளிடம் தமிழக அரசின் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து சேவை திட்டம், மகளிர் உரிமை தொகை 1000 வழங்குவது, கல்லூரி மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திமுக அரசின் பல்வேறு திட்டங்களை எடுத்துக் கூறி மற்றும் துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது திமுக வட்டச் செயலாளர் கதிரேசன், திலகராஜ், திமுக பகுதி செயலாளர் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர் பொன்னப்பன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ராஜா, வேல்பாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பஸ் அந்த விடியல் சார் சார் போட்டாங்க. எல்லாம் உதவி போட்டு எல்லாம் கொடுத்துட்டீங்களா? ஓட்டு நடக்காங்க. ஓட்டு வந்துட்டா பயப்படுற எந்த இடத்துல வந்து பாப்பா வாங்க.
நன்றி. எங்க போறிய? எங்க? என்ன விஷயம்? கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. போனாட்டம் போட்டோமா, இந்த ஆட்டம் நிறைய ஓட்டு போடணும். லீடிங் போடணும். இந்தாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு தான் போட முடியும். நீங்க சொல்றது சரி தான். நிறைய பேர் வாங்கி கொடுங்க. என்ன பாப்பா, எந்த ஏரியா உங்களுக்கு? உதயசூரியன் ஓட்டு போடுங்க. ஓட்டு வந்துட்டா இல்லை வீட்டில் சொல்லுங்க. என்ன உதயசூரியன் ஓட்டு போடுங்க. எங்க போறிய? இல்லை சொல்லுங்க. நான் சரி, ரைட், நன்றி. உங்களையே பார்க்கலாம். சரி, உங்களை பார்க்கறதுக்கு நம்ம முதலமைச்சர் இருக்காரு. கொடுத்தா யார் சொல்லுங்க பார்ப்போம். இவர்தான். உதயசூரியன்ல கனிமொழி போடு. எங்க தலைமுறை தலைமுறை மாப்பிள்ளை. சரி, வேற என்னக்கா? என்ன யோசிக்கல? சரிங்க, எல்லாம் ஓட்டு போடுங்க. சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.